ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இது என்னென்னு பார்த்தீங்களா, சுண்டைக்காய்ங்க, பச்சைக்காய். இதில் தான் சூப்பரான வத்த குழம்பு செய்ய போகிறோம். தேவையான தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு, வீட்டில் அரைச்ச மசாலா பொடி, ஒரு எலுமிச்சை சைஸ் புளி. சுண்டைக்காய் வந்து இப்படி ஒன்று ஒன்றா ஆஞ்சி எடுத்துக்கோங்க. இதில் இடி இடிக்கல்ல வச்சு நல்லா இடிச்சுக்கிடணுங்க அந்த சுண்டைக்காயை. இப்போ வத்த குழம்பு வைக்க போகிறோம். நல்லா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு, வெந்தயம், சீரகம் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. பத்து இருபத்தஞ்சி சின்ன பூண்டு எடுத்துக்கோங்க, அதையும் போட்டுக்கோங்க முழுசாக. பின்ன இருபது சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, அதையும் முழுசாக போட்டுக்கோங்க. போட்டு நல்லா சுண்டைக்காய் பாருங்கள், நான் இடிக்கல் இருக்குல்ல, அதில் வச்சு நல்லா ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிடுவோங்க. சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா சுண்டைக்காய் வந்து சுருள வ வர வத வதட்டிக்கிடணுங்க. நல்லா சுருள சுருள வதட்டின பிறகு நம்ம வீட்டில் அரைச்ச வீட்டு மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு ரெண்டு பழுத்த தக்காளி பழம் எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. மிக்சியில் அரைச்சி தாங்க சேர்த்துக்கிட்டேன். நல்லா பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்த பிறகு நல்லா ஒரு எலுமிச்சை சைஸ் புளியை கரைச்சி ஊற்றிருக்கேங்க. அதையும் சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா குழம்ப கொதிக்க விட்டுக்கிடுவோங்க. நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பாருங்கள், கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கிட்டேங்க நான் வந்து. இது நல்லா குழம்பு கொதிக்கட்டும். ரெண்டு கொதி கொதித்து வரட்டுங்க. பாருங்கள், நல்லா வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக வந்து நான் சர்க்கரை சேர்த்துருக்கேனுங்க. சர்க்கரை சேர்த்துக்கோங்க. வத்த குழம்புக்கு நல்லா எரிப்பு, புளிப்பு, இனிப்பாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.